ஓட்டம் உண்டு, ஓட்டம் உண்டு.
வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் மீனவனில் ஒருவன். அன்பர்களே, இன்றைக்கி நாங்கள் இந்த சாவாழ மீன்களை இரையாக்கி இதில் வஞ்சர மீன்களை எப்படி பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜு ஃபுல்லாகவுமே இந்த சாவாழையை தான் நாங்கள் ஐஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். ஒரு அறுநூற்றி ஐம்பது கிட்ட அந்த சாவாழை மீன்களை நாங்கள் ஐஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு இதை நாங்கள் தூண்டில் குத்தி விட்டு நாங்கள் வஞ்சர மீன்கள்லாம் பிடிக்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு ஷார்ட்டாக காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நான் ஷார்ட்டாக காட்டுறேன், பாருங்கள், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் இந்த தூண்டில் எப்படி இறக்குறோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அன்பர்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணோன்னா பக்கத்தில் வர பெல் சிம்பலை தட்டி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஆப்ஷனில் ஆளுங்கிறதுலையும் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண வீடியோவும் இதுக்கப்புறமா அப்லோட் பண்ணுற வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த ஃபேஸ்புக்கில் இல்லைனா இன்ஸ்டாகிராமில் தான் வீடியோஸ் எல்லாம் விரும்பி பார்ப்பீங்கன்னா நம்ம மீனவனில் ஒருவன் பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தூண்டிலெல்லாம் இறக்கி முடிச்சாச்சு. நம்ம அந்த தூண்டில் ஃபுல்லாக இறக்கி முடிகிறதுக்கு எங்களுக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா தான் நம்ம தூண்டில் ஏதாச்சும் மீன் மாட்டியிருக்கா அப்படின்றத பார்க்குறதுக்காக போவோம். அது வரைக்கும் நம்ம படகு வந்து ரொம்ப நீரோட்டத்துக்கு ரொம்ப வேகமாக கொண்டு போகாமல் இருக்கிறதுக்கு நான் பேராஷூட்டு போட்டுட்ருக்கோம் பாருங்கள். இதுக்கப்புறமா நாங்கள் இந்த இந்த ஒரு மணி நேரத்தில் நம்ம ஏதாச்சும் சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் மீன் எடுக்க போவோம். அப்போ நாங்கள் மீன்களை எப்படி பிடிக்கிறோம் அப்படின்றத நீங்களே பாருங்கள். அன்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் கழித்து நாங்கள் எங்கள் தூண்டில் ஏதாச்சும் மீன் மாட்டியிருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். இந்த தூண்டிலில் மாட்டியிருக்கிற மீன் எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம தூண்டில் இறக்கும்போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் அந்த போயாவை வந்து நம்ம அந்த மட்டு வெட்டும்போது நம்ம தூண்டிலேயே குத்தி குத்தி விட்டுட்டு வந்திருப்போம். அந்த போயால் தான் எங்களுக்கு தெரியும் ஏதாச்சும் மீன் மாட்டியிருக்குன்னா அந்த போயா வந்து நம்ம தண்ணிக்குள்ளாடி முங்கி முங்கி போயிட்டு வரோம். அதை பார்த்து தான் நாங்கள் அந்த மீன் இதில் மாட்டியிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு எடுப்போம்.
இந்த ரோல் கழுவு கொடு, இந்த ரோல் கழுவு எடுக்கு, இந்த ஒரு கொள்ள எடுக்கு.
ஓட்டம் உண்டு, ஓட்டம் உண்டு. ஆ வியத்திரு.
உரப்பா புடிங்க.
மீன் ஓடு மீன் என்ன
நீங்க தூண்டை அறுத்து
துண்டை அறுத்துட்டு பூட்டுங்க. மாறு மாற மீனை மாறு மாற பில்லு பில்லு வருது.
கண்ணி
கீழே ரெண்ட ரெண்ட பண்ண முட வாங்க. குறுக்கடை ஆறு பில்ல பில்ல வலிங்க.
ஏத்தி எனக்கு தானோ.
ஏது எங்க போட்டி? மீனா அங்க மீனா அங்க வெட்டுடுங்க.
இதுல என்ன இருக்குதா?
ஆனா விடாங்க, அதை பின்னு விடுங்க. அது அங்க அதை மட்டை இங்க விடுங்க. மட்டை அங்க உண்டு.
இது இப்படி.
மாட்டியா வந்து இங்க இங்க விட்டா மட்டை விட்டா அந்த மீன் பிறகு தூக்குறேன்.
ஆஹா, என்ன தூக்குங்க.
மாறு மாறு மாறு. வெட்டி வெட்டி அந்த ரோல் போதும்.
இதுல என்ன விட்டுட்டாலோ
அதுக்கு போ.
மீன் மேல வந்த
நாற்பது.
வெட்டுங்க வெட்டுங்க.
இல்ல ஓடாத. டுவெல்ஸ்
ஐயோ கடத்து போகுது. ஓடையுது.
ஓ அச்சுப்பா.
வெட்டுக்க வெட்டுக்க.
கேதுன கிட்ட
பல்லு பாத்தி
இங்கே மீ
மீனை அது மீன் அங்க அங்க எங்க வச்சு இங்க
அங்கே மீன் அங்கே இருக்கு.
நீங்கள் அந்த ரோலை விட்டுண்டோ நீங்கள்.
ரோல கட்டி வாலு ரோல கட்டி.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிடச்சிருக்க மீன்களை எல்லாமே நாங்கள் அந்த பிரிட்ஜுக்கு உள்ளாடி எடுத்து அடிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். அந்த பிரிட்ஜுக்கு உள்ளாடி கொஞ்சம் ஐஸ் இருக்குது. இப்போ நம்ம இந்த மாதிரி பிரிட்ஜுக்கு உள்ளாடி எடுத்து அடுக்கி வச்சோம்னா மீன் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம கரையை வந்துட்டு ஈவினிங் போகிற நேரம் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வெளியே போட்டிருந்தோம் அப்படின்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் இந்த மாதிரி நாங்கள் பிரிட்ஜ் எடுத்துகிட்டு வந்து அதில் கொஞ்சம் ஐஸ் வச்சுருப்போம். அதில் எடுத்து அடுக்கி போட்டோம்னா அப்படியே கொஞ்சம் அழுகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாமே எடுத்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிடச்சிருக்க எல்லா மீன்களையும் வந்து நாங்கள் அதுக்கு உள்ளாடி எடுத்து வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம தூண்டிலெல்லாம் நாங்கள் திருப்பி எடுக்கிறதுக்கான நேரம் ஆயாச்சு. இந்த தூண்டிலெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு நாங்கள் இன்னும் கரைமைக்கு கரைக்கு திருப்பி போக வேண்டியது தான். நாங்கள் இனிமேல் எப்படி தூண்டில் எடுக்கிறோம் அப்படின்றத ஷார்ட்டாக பார்க்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை மட்டும் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். அதனால் மறக்காமல் ஒரு லைக்கை மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்கள் நண்பர்கள் யாராவது விரும்பி பார்ப்பாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களையும் இனிமேல் எந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. உங்களுக்காக நான் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணுவேன். நன்றி அன்பர்களே.